நண்பர்களே, உங்களுக்காக ஒரு புதிய கதையோடு தான் வந்திருக்கேன். இந்த கதை கண்டிப்பாக உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி, கதைக்கு முன்னாடி போகிறதுக்கு முன்னாடி நம்ம கதையோட டாபிக் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என்னன்னு கேட்டால், நானும் என் தங்கச்சியும் விடிய விடிய ரெண்டு பேரும் என் தங்கச்சியோட தாகத்திற்கு நான் எப்படி ஈடானேன் அப்படின்ற ஒரு உண்மை சம்பவ கதையை தான். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என் பேர் கரிஷ்மா, என் தங்கச்சி பேர் கீர்த்தனா. எனக்கு 22 வயசாகுது, என் தங்கச்சிக்கு 20 வயசாகுது. நான் காலேஜை முடித்து வீட்டில் இருக்கேன். என் தங்கச்சி காலேஜ் போயிட்டுருக்கா. எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. அவங்க டெய்லி காலையில் 8 மணிக்கு கிளம்புவாங்க, வரத்துக்கு 9 மணி ஆகும். இதன் காரணமாக அவங்க எங்ககிட்ட நிறையா பேசிக்க மாட்டாங்க. அவங்களே வேலை சுமை காரணமாக வீட்டுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து தூங்கிடுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளே நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து சமைச்சு வச்சுருவோம். என்னன்னா, நான் வந்து படித்தது ஃபுல்லாக கோஎய்டு காலேஜில், அதாவது ஆண்களும் பெண்களும் இருக்கிற காலேஜில். அதன் காரணமாக எனக்கு ஒரு சில ஆண் நண்பர்கள் கூட தொடர்பு என்பது இருக்குது. அதாவது பழக்கமோ தொடர்போ எல்லாமே இருக்குது. என் தங்கச்சி படிக்கிறது கேர்ள்ஸ் காலேஜ். அவளுக்கு அவள் பொண்ணுங்க கூட மட்டும்தான் பழக்கம். ஆனால் இதுவே பெரிய பிரச்சனையாகுன்றது எங்களுக்கு அன்னைக்கு தெரியல. தங்கச்சி காலேஜ் சேர்க்கறதுக்கு முன்னாடி பசங்களும் பொண்ணுங்களும் இருக்கிற ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தா. அன்னைக்கெலாம் அவள் நல்லா தான் இருந்தாள். ஆனால் அவளை எப்போது இந்த பொண்ணுங்க மட்டும் இருக்கிற காலேஜில் சேர்த்து விட்டனோ அன்னைக்கு தான் பிரச்சனைன்றது ஆரம்பிச்சிது. இது எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னு கேட்டால், என் தங்கச்சி பொதுவாக எப்போ பார்த்தாலும் ஃபோன் பேசிகிட்டே இருப்பாள். சரி, ஃபோன் பேசிகிட்ருக்கான்னா அவள் ஏதோ ஒரு பையன் கூட பேசிகிட்டு இருந்தால் கூட பரவாயில்ல, பொண்ணு கூடயே பேசிகிட்டு இருப்பாள். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும், என்ன தான் பொண்ணுங்களுக்கும் பொண்ணுங்களுக்குள்ளே பேசுவாங்கன்னு எனக்கும் தெரியல. ஏன்னா எனக்கு நான் பசங்க கூட பேசுகிறது ஏதோ ஒரு விஷயம் பேசுவோம், விட்டுருவோம். அதோட பொண்ணுங்களும் பொண்ணுங்களும் என்ன தான் பேசிக்க முடியுன்ற ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு கூட எந்திரிக்க ஆரம்பிச்சிது. சரி, நம்மளும் என்னடா அது அப்பா அம்மா வேலைக்கு போனதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டில் இருக்கா, ஏதோ ஒன்று வேலை செய்வான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் ஃபோன் தான் பேசுகிறா. காலேஜ்லேருந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் ஃபோன் தான் பேசுகிறா, நைட்டும் ஃபுல்லாக ஃபோன் தான் பேசுகிறா. என்ன தான் அது அப்படின்ட்டு தோணுச்சு. சரி, கொஞ்சம் கொஞ்சமாக நான் நோட் பண்ண ஆரம்பித்தேன். என்ன தான் நடக்குது இங்கே, என்ன தான் பண்ணுறா அப்படின்ற மாதிரி நோட் பண்ண ஆரம்பித்தேன். சரி பார்ப்போம் அப்படின்ட்டு எப்போதும் பார்த்தா தனியாக ரூமில் போய் கதவை பூட்டிப்பா, கதவை பூட்டிட்டு போர்வையை பூட்டிப்பா, அல்லது கதவை பூட்டாமல் போர்வையை பூட்டிட்டு அவள் பாட்டுக்கு படுத்திருப்பா. ஆனால் போர்வைக்குள்ளே பார்த்தா ஃபோன் ஆனில் இருக்கும், வீடியோ கால் பேசிகிட்டு இருப்பா அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட. ஃப்ரெண்ட்ஸ் கூட வீடியோ கால்லாம் எல்லாம் பொண்ணுங்க கூட பேசிகிட்டு இருப்பாங்க. எனக்கு இதை பார்த்தோன்னே ஒரு மாதிரி டென்ஷனாக இருந்துச்சு. ஆனால் அப்புறம் தான் பார்த்தா ஒரு நாளைக்கு 5 தடவை 6 தடவை வீடியோ கால் பேசுகிறாங்க. பார்த்தா செம்ம ஷாக்கு. சரி, இதுக்கு மேலே விட்டால் சரி வராது, நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாக நோட் பண்ணணுன்ட்டு நோட் பண்ண ஆரம்பித்தேன். அன்னைக்கு எங்கள் அப்பா அம்மா காலையில் வேலைக்கு போயிட்டாங்க. இவளுக்கும் அன்னைக்கு காலேஜு லீவு. என்னன்னா கதவை மூடிட்டா, ஆனால் தாப்பால் போட மறந்துட்டா. சரி என்ன தான் பண்ணுறோன்னு நம்ம பொறுமையாக சார் பார்ப்போம் அப்படின்னா, ஒரு பொண்ணு கூட வீடியோ கால் பண்ணிவிட்டு அந்த பொண்ணும் தப்பு அந்த மாதிரி பண்ணுது, இவனும் அந்த விரலை வச்சு இப்படி பண்ணுறா. எனக்கு பார்த்தோன்னே செம்ம ஷாக்கு, என்னடா இது இந்த மாதிரி பண்ணுறாளே அப்படின்ட்டு. நான் டப்புன்னு போய் ஃபோனை பிடுங்கினேன். என்ன தான் இது அப்படின்னு கேட்டேன். அவள் சொன்னா, அக்கா எனக்கு பசங்களெல்லாம் பிடிக்கல, பொண்ணுங்களை தான் பிடிச்சிருக்கு, எனக்கு இந்த மாதிரி ஒரு பொண்ணோட பண்ணணுன்ட்டு ஆசையாக இருக்குன்ற மாதிரி சொன்னான். இதெல்லாம் ரொம்ப தப்பு, நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் எப்படி ஆகும், இதெல்லாம் ரொம்ப தப்புப்பா அப்படின்ற மாதிரி நான் கொஞ்சம் கொஞ்சமாக பேசி புரிய ஆரம்பித்தேன். ஒரு பையனும் பையனும் பண்ணால் என்ன ஆகும், பொண்ணும் பொண்ணும் பண்ணால் என்ன ஆகும், ஒரு பொண்ணும் பையனும் பண்ணால் என்ன ஆகுன்ற மாதிரி பொறுமையாக பேசி தெளிவாக புரிய வச்சேன். அப்பயும் அவன் இதுவாகலை. இல்லை எனக்கு பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, நான் இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போகிறேன்னா. எனக்கு செம்ம டென்ஷன் ஆகி நான் பலார்னு அரைஞ்சிட்டேன். என்ன இது பேசிகிட்ருக்க, நம்ம குடும்பத்துக்கு மானம்னு ஒரு வருஷம்னு ஒன்று இருக்குது, இந்த மாதிரிலாம் பண்ணுவியா அப்படின்ட்டு சொல்கிற மாதிரி அடிச்சுட்டு நான் கதவு டப்புன்னு தாப்பால் போட்டு நான் போயிட்டேன். ஆனால் அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். இன்னும் நம்ம தங்கச்சி போய் நம்ம இப்படி அடிச்சிட்டோம், நம்ம தங்கச்சிக்கு ஏதோ ஒரு ஹார்மோன் சேஞ்சஸ் தான் போல், அவன் மேலே ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம தான் அவளை தப்பாக புரிஞ்சுக்கிறோம், அவளோட ஹார்மோன் சேஞ்சஸ்னால அவள் இப்படி இருக்கா, இன்னொன்று அவளை இந்த மாதிரியான காலேஜ் நம்ம சேர்த்து விட்டுறக்கூடாதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். சரி வருத்தப்பட்டு இதுக்கு மேலே ஒன்றும் ஆகாதுன்ட்டு அடுத்த நாள் காலையில் அதே மாதிரி எங்கள் அப்பா அம்மா வேலைக்கு போயிட்டாங்க. அன்றைக்கி அவள் என்கிட்ட பேசவே இல்லை. எங்கள் அப்பா அம்மா கேட்டாங்க ஏன் பேசலை அப்படின்ட்டு. ஆனால் நான் சொன்னேன் ஒன்றும் இல்லை, சின்ன சண்டை தான் அப்படின்ட்டு. அவங்களும் வேலை சுமை காரணமாக பெரிய எதுவும் நோட் பண்ணிக்கல. சரி அடுத்த நாள் காலையில் போய் அவள் ரூமில் போய் உட்காந்தேன். சரி இங்கே வா, என்ன தான் பிரச்சனை, உனக்கு என்னெல்லாம் பண்ணுதுன்ற மாதிரி கேட்டேன். நான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரி தான் ஆசை, எனக்கு இது மாதிரிலாம் பண்ணணும், எனக்கு ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ற மாதிரி சொன்னான். கேட்டேன் உனக்கு இதில் என்ன தான் சந்தோஷம் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டேன். அதான் சொன்னான் இது இதெல்லாம் மாதிரி பண்ணால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. நான் கேட்டேன் என்ன இதெல்லாம் உனக்கு சந்தோஷம் அப்படின்ற மாதிரி கேட்டோன்னே அவள் நான் உனக்கு வேணால் பண்ணி காமிக்கட்டுமான்ற மாதிரி கேட்டாள். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஆனால் எனக்கும் லைட்டில் தோணுச்சு, என்னடா இது, இதில் என்ன தான் இருக்குது, இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களேன்ட்டு. சரி நான் சொன்னேன் ஓகே வேணா இந்த தடவை பண்ணி காமி அப்படின்னு சொன்னேன். ஆனாலும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் திரும்பி வேணான்னு, அப்புறம் திரும்பி அவளை இல்லை இல்லை நான் உனக்கு தடவை பண்ணி காமிக்கிறேன், உனக்கு அப்புறம் தெரியும் இதில் எவ்வளோ ஃபீல் இருக்குன்னு அப்படின்ற மாதிரி சொன்னான். என்னை ரொம்ப பிரெயின் வாஷ் பண்ணி அப்படியே ஆரம்பித்தா. கையை மேலே வச்சா. அவள் சொன்னான் இதெல்லாம் வந்து உனக்கு தெரியாது, இதில் எவ்வளோ ஃபீல் இருக்குன்னு, சரிவா உனக்கு நான் பண்ணி காமிக்கிறேன் அப்படின்ட்டு, நான் சொல்கிறதெல்லாம் நீ பண்ணு, நீ சொல்கிறதெல்லாம் நான் பண்ணுவேன்ற மாதிரி அவள் சொன்னான். சரி நானும் சரி இந்த ஒரு தடவை தான் அப்படின்ட்டு சொன்னேன். சரி நானும் சொன்னேன் சரி இந்த ஒரு தடவை தான், நீ இப்படி தான் சொல்லுவ, ஆனால் பாரு ஒரு தடவை பண்ணிட்டா ரெகுலராக பண்ணலான்ற கேட்ப அப்படின்ற மாதிரி சொன்னான். வாய்ப்பே இல்லை, நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன்னு. ஆனால் அன்னைக்கு பொறுமையாக பண்ண ஆரம்பித்தான். மேலே கையை வச்சா.
சொன்னான், இந்தந்த இடத்துல தொடு, இந்த ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணு, இதை ஒன்று ஒன்றா பண்ணு, எனக்கு நீ ரிமூவ் பண்ணு, உனக்கு நான் ரிமூவ் பண்ணுறன்ற மாதிரி சொன்னான். சொல்லிவிட்டு கையில் எண்ணெய் எடுத்து வா அப்படின்னா, கையில் இதை எண்ணெயை லைட்டாக தடவி இந்த இடத்துல இது மாதிரி பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னான். நான் பண்ண எனக்கு அப்போது சுத்தமாக முடியல. எனக்கும் சுத்தமாக உணர்ச்சிகள் அதிகமாகிடுச்சு. என்னாலையும் கட்டுப்படுத்த முடியல. நானும் சொன்னேன், நீயும் லைட்டாக பண்ணுடி நீ இந்த இடத்துல அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவளும் சரி இரு நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்புறம் இந்த இடத்துல உன் வாயை இந்த மாதிரி வை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அப்போ அவளும் இந்த மாதிரி இந்தந்த இடத்துல வாயை வச்சா. அவளும் சொன்னா இந்த இடத்துல எனக்கு வாய் வை அப்படின்ட்டு. நானும் அந்த மாதிரி அந்த அந்த இடத்துல வாய் வச்சேன். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது, இதில் இவ்வளோ இருக்குது போல். நம்மளால் ஒரு பையனால், நமக்கு ஒரு பையன்தான் முழுமையான திருப்தி கொடுப்பானான்னு கேட்டால் கிடையாது. ஒரு பொண்ணு நமக்குள்ளால் திருப்தி கொடுக்க முடியும். நமக்கு இது எவ்வளோ நல்லாயிருக்குன்னு அன்றைக்கி தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது. என்ன பொறுமையாக பண்ண ஆரம்பித்தா. அதே மாதிரி நல்லா பண்ணி நல்லா கதற கதற அவளோட தாகத்திற்கும் என்னோடய தாகத்திற்கும் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இணைஞ்சு பண்ண ஆரம்பித்தோம். சரி அப்படியே பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஓரளவுக்கு மேலே எங்களாலேயும் முடியாமல் அந்த பிசு பிசுன்னு இருக்கிறது வந்துடுச்சு எங்களால். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சிச்சு ஃபீல். அன்றைக்கி அவள் அப்போ கேட்டான், என்னமோ சொன்ன நல்லா இருக்காதுன்னு இவ்வளோ ஃபீல் பண்ணி பண்ணுறியா அப்படின்ற மாதிரி கேட்டான். நான் சொன்னேன், சரி சாரி, நான் அப்படி சொல்லிடக்கூடாது, நீ பண்ணால் தான் கரெக்டு, நம்ம இனிமேல் டெய்லி 3 தடவை பண்ணலாமான்னு கேட்டேன். அப்போ சொன்னான், என்னமோ சொன்ன, எதுக்கு இதான் ஒரு தடவை தான் அப்படின்ட்டு, ஆனால் இப்போ பாரு கேட்குற பற்றியா அப்படின்ற மாதிரி சொன்னான். எனக்கு அப்போ எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிறேன்னு தெரில. ஆனால் வேறு வழி இல்லை, என்னாலையும் கட்டுப்படுத்திக்க முடியல. ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அன்றைக்கி நைட்டும் நாங்கள் ஃபுல்லாக பண்ணோம். இதே மாதிரி போயிட்டே இருந்தது. ஒரு 3 நாள் 4 நாள் பண்ணோம். ஆனால் எனக்கே லைட்டாக உடம்புல சேஞ்சஸ் தெரிய ஆரம்பிச்சது. இல்லை நம்ம போகிற வழி தவறான வழி தான், இது நம்ம பண்ணக்கூடாது, தங்கச்சிக்கும் தவறான வழி, அதனால் இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசிக்கணும். சரி இனிமேல் வேணாம், வாரத்தில் 2 நாள் மட்டும் பண்ணுவோமான்ட்டு அவள் ஒத்துக்கவே இல்லை. இல்லை எனக்கு வாரத்தில் 4 நாள் 5 நாள் பண்ணியே ஆகணும்னு சொன்னான். ஆனால் நான் சொன்னேன், வேணாம் வாரத்தில் 2 நாள் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வேணாம் நார்மலாக ஏதாவது சின்ன சின்னதாக பண்ணுறது மட்டும் பண்ணிப்போம்னு சொல்லி ஆரம்பித்து, அதுக்கப்புறம் ஒரு 2 வாரம் வாய்ப்பே இல்லைன்னா, அப்புறம் திரும்பி 2 வாரத்துக்கு அப்புறம் சரி ஓகேன்னு சொல்லி அவளே ஏற்றுக்கிட்டா. இதே மாதிரி தான் நாங்கள் வாரத்தில் 2 நாள் மட்டும் பண்ண ஆரம்பித்தோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஸ்டோரி வேணும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி வாங்க, ஒரு அடுத்ததாக ஒரு நல்ல கதையில் பண்ணுவோம்.